திருவண்ணாமலை மாவட்டத்தில் பள்ளி பார் முடித்துவிட்டு சாலையோர பூங்காவில் அமர்ந்து தனது மதிய உணவை அருந்தும் எளிமையான முதன்மை கல்வி அலுவலர் திரு வே ஜெயக்குமார் சியுஓ அவர்கள். குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட அறையில் பெரிய மேஜையின் நடுவில் சுற்றி பரிமாற நான்கு ஐந்து நபர்கள் என்று ஒரு கூட்டத்தில் நடுவில் அமர்ந்து சாப்பிடும் மற்ற நபர்களை காட்டிலும் எமது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் தனித்துவம் பெற்ற தலை சிறந்த அலுவலர். ஆகையால் தான் கல்வியில் பின்தங்கி இருந்த எனது திருவண்ணாமலை மாவட்டத்தை சற்று முன்னேற்ற பாதையில் அழைத்துச் சென்றுள்ளார். காரணம், நமது திருவண்ணாமலை மாவட்டத்தின் மாவட்ட ஆட்சியர் அவர்களைப் போல் இவரும் ஒரு எளிமையான மனிதர். தனது பணியிலும் அன்றாட வாழ்க்கையிலும் மற்றவர்களை காட்டிலும் சற்று வேறுபட்டவர். மாணவ மாணவியர்களுக்கு சிறந்த கல்வியை கொடுப்பதில் சமரசம் செய்து கொள்ளாதவர். எமது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கு எங்கள் மாவட்டத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். திருவண்ணாமலை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திரு ஜெயக்குமார் அவர்களின் பணி இன்னும் சிறக்க பல்லாண்டு இனிதே வாழ வாழ்த்துகிறேன் என்று பல சமூக வலைத்தளங்களில் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரம் திருநெல்வேலி மாவட்டம் பணி செய்ய வாருங்கள் என்றும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் சமூக வலைத்தளங்களில் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.